ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்க்க போகிற எபிசோட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். ஸோ ஒன்று வந்து பைல்வான் ரங்கநாதன் வைஷ் ஷகிலா மற்றும் குயிலி. ஸோ எங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போ பைல்வான் ரங்கநாதன் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாம்ப் பண்ணுறாரு. ஸோ கர்மா அப்படிங்கிறத நீங்கள் வாழ்க்கையில் நம்புறீங்களா அப்படிங்கிறது தெரில. ஸோ கண்டிப்பாக அது வந்து உண்மையிலேயே கர்மா is a boomerang தான். ஸோ நீங்கள் ஒன்று செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது பைல்வான் லைஃப்லேயும் வந்து அது நடக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ அதோட சேர்ந்து ஒருத்தவங்க வந்து ஆட் ஆன் ஆயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுசித்ரா அவர்கள். So Suchitra Bigg Boss four சீசனில் வந்து கண்டஸ்டண்ட்டாக வந்தாங்க. ஸோ உள்ளே வரும்பொழுதே அவங்களுக்கு வந்து என்னடா அது நார்மலாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் வந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய ரியாக்ஷன் வந்து அப்படி தான் வந்து இருந்துச்சு. ஸோ உள்ளே வந்ததுலேருந்து ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதுக்கடுத்து சுச்சி லீக்ஸ் அப்படின்றதுல வந்து ரொம்ப மனமுடைஞ்சு போயிருந்தாங்க. பிக் பாஸ் வந்தாங்க, அதுலேயும் வந்து அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியல. ஸோ வெளியேறினாங்க. வெளியேறியும் வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மென்டல் ஹெல்த் வந்து பாதிச்சுட்டு தான் இருந்துச்சு. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு இன்டர்வியூ வந்து பண்ணியிருக்கானுங்க. இப்போது அதில் இந்த ஆங்கர் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பான்ல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா கூமுட்டத்தனமாக வந்து கேள்வி கேட்டது. அதில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாயி நிறைய விஷயங்கள் சுசித்ரா வந்து பயில்வானை போட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம இன் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதல் topic Pailwaan vice Shakila vice Kuyili. So Shakeela அவர்கள் ஓப்பனாக ஒரு பாயிண்ட் போட்டு உடச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஓன் ஃபேமிலிலே ஒரு விஷயம் இருக்குது, ஓன் பொண்ணு வந்து ஒரு லெஸ்பியன், ஸோ அதை நீ போய் பாரு, உன் இதுலேயே வந்து லவ் பண்ணிட்டு தெரியுதா ஒருத்தி அப்படி இப்படின்னு பயங்கரமான குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க. அதை பைல்வான் வந்து மறுத்துட்டார். இப்போ திருப்பி ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் வந்து உட்காந்தாரு. அங்கேயும் வந்து அதே கேள்வியை அந்த ஆங்கர் கேட்டு கேட்டு மனுஷன் வந்து பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிட்டார். அதாவது இவர் எத்தனை பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு தப்பாக பேசியிருப்பார். இந்த மாதிரி இவன் அவன் கூட போனால் இவன் நம்ம விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பான். ஆனால் இப்போது அவருடைய ஃபேமிலியில் ஒரு கேள்வியை தொடர்ந்து அவருக்கு வந்து கேட்கும் பொழுது பைல்வான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடி பிட்டாப்ல, ஐயோ என்னடா அது நம்ம பேசணும்னா திருப்பி ரிப்பீட் அடிக்குது அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஸோ இப்போ அந்த இன்டர்வியூலையும் வந்து அவரை வச்சு நைய புடச்சிட்டாங்க. ஒன்றுமே வந்து பண்ண முடியல அவரால். ஏன்னா கேள்வி கேட்குறாங்க, எதில் எடுத்தாலும் உங்கள் பொண்ணு இப்படின்னு சொல்கிறாங்க, என்னன்னு சொல்லுங்கள். எப்பா உடுப்பா நான் கிளம்புறேன்ப்பா அந்த இன்டர்வியூலேருந்து, என்னை விட்டுருங்கப்பா அப்படின்ற மாதிரி பயந்து போய் ஓடி போய் தான் வந்து பைல்வான் வந்து பதில் அடித்தார் அந்த இன்டர்வியூவில் அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனாலும் அந்த இன்டர்வியூ மூலமாக மக்களுக்கு ஒன்று புரிஞ்சிருச்சு. ஆஹா, ஏண்டா உனக்கு வந்தால் ரத்தம், மிச்சம் வந்தால் தக்காளி சட்னியா? அப்போ உனக்கு வந்தால் நீ வந்து ஏதாவது பேச பேசக்கூடாதும்ப, மிச்சவங்களை பற்றி நீ வந்து பேசுவ, நீ அனுபவிக்கணும்டா அப்படின்ற மாதிரி பயில்வானை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பொங்கி எழுந்துட்டாங்க. அவரை வந்து தோல் உரிச்சிட்டாங்க, தொங்க போட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அப்படியா அப்போ நான் என்ன நீங்கள் முடிச்சிட்டிங்களா, நான் உங்களை முடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து ஒரு கப்புள் ஆஃப் இன்டர்வியூஸ், அதாவது அவரே பேசுவார்ல உட்காந்து என்னப்பா அப்படின்ற மாதிரி, அதே மாதிரியே உட்காந்து ஒரு ரெண்டு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி இவன் இவ கூட இருந்தான், அவன் அவன் கூட இருந்தான் அப்படின்ற மாதிரி சகிலாவுடைய சின்ன இதுலேருந்து என்னென்ன பண்ணாங்க அவங்க, அவங்களே ஒரு இப்படி ஒரு எச்சத்தனம் பிடிச்சவங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை, அவங்க அடாப்ட் பண்ணி ஒழுங்காக அவங்க வளர்க்கலை, விட்டு போயிட்டாங்க. அப்புறம் குயிலியும் வந்து பயங்கரமான ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி போட்டு உட்காந்து புளி ஆரம்பிச்சிட்டார். உடனே மக்கள் சும்மா இருப்பாங்களா, கீழே வந்துட்டாங்க, டேய் மொதல் உன் குடும்பத்தை பாடுறா தற்குறி பயலே அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பயில்வான் கிட்ட ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சினிமாக்குள்ளே இப்படிலாம் இருக்குது, பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதை வந்து முதல் முதலாக ரொம்ப பயங்கரமாக சொன்னது வந்து பயில்வான் தான். அதை நம்ம வந்து கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது வரைக்கும் தெரியாது அந்த ஃபீல்டில் இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக அவர் அது பண் அது மட்டும்தான் பண்ணணும் அப்படின்றது கிடையாதுல்ல அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய புரிதல். ஸோ அதை அவர் வந்து தவிர்த்திருக்கலாம். இப்போ பேச பேச அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டை வந்து அப்படி வச்சு ஒரு அடி அடிச்சு ரிப்பீட் அடிச்சிட்டாங்க. ஸோ எதுவுமே பண்ண முடியல அந்த ஆளால். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ வந்து பேசிகிட்டு இருந்தார். இப்போ இன்னொரு ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பைல்வானுக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வந்து காத்துட்டு இருக்கு. அதாவது மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அதே மாதிரி தான் சுசித்ராவுக்கு கொஞ்சம் ஒருத்தவங்க வந்து வந்து பைல்வானுக்கு வந்து தூக்கி அடிச்சிருக்காங்க செருப்படி. அதுவும் செருப்படினா வந்து சாணியில் முக்கி செருப்படி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா பயங்கர கோவத்தோட பைல்வான் வந்து எப்படியாச்சும் நாண்டுக்கு சாகணும், கேவலப்படணும், அவன்லாம் வந்து மனுஷனே கிடையாது, அவன்லாம் வந்து லூசு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு அவங்கள பற்றி பயங்கரமாக புட்டு புட்டு வச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அவருடைய புருஷனை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டாங்க. அப்புறம் தனுஷுடைய பர்சனல், த்ரிஷாவுடைய பர்சனல் பற்றிலாம் வந்து பேசியிருக்காங்க. கமலஹாசன் அவர்களை பற்றியும் வந்து ஒரு கருத்து முன் வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே நம்ம வந்து பார்க்க தான் ஆகணும். ஸோ எப்படி பைல்வானை வந்து மக்கள் வந்து இது பண்ணிட்டாங்களோ அதே மாதிரி சுசித்ராகா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ச்சே நல்ல பொண்ணுமா, உன்னை போட்டு இப்படி சீரழிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி கீழே கமெண்ட்ஸ் பார்க்கும் பொழுது சுசித்ராக்கு அட்லீஸ்ட் எப்பா இப்போயாச்சும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. சரி, அப்படி என்ன அந்த இன்டர்வியூ இருந்துச்சு, அப்படி என்ன வந்து சொன்னாங்க அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே ஆங்கருங்க, அதாவது ஒரு குமுதம் மாதிரி ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும். இவனே வந்து பொறுக்கி பையன் மாதிரி உட்காந்துட்டு அவனுக்காக இது பண்ணுறீங்களா, இதுக்காக இது பண்ணுறீங்களா சொல்லிட்டு பேசவே விட மாட்டான். சுசித்ரா மொதல் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மனநிலை சற்று சரியில்லாதவர்கள் தான் கொஞ்சம் ரொம்ப டென்ஷன் ஆவாங்க, பேசினாலே ஒரு மாதிரி பேசுவாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி லிமிட் இருக்கணும், கரெக்டாக பேசணும், அவங்க ரொம்ப இது பண்ணக்கூடாது, அவங்க நிறையா மெடிகேஷன் எடுக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு மனிதத்தன்மையே இல்லாமல் பேசவே விட மாட்றாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறாக இருந்துச்சு. ஸோ அவங்க என்ன அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா, கார்த்திக் குமார் இந்த ஸ்டாண்டப் காமெடின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரை பற்றி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை பதிக்கிறாங்க. இது வரைக்கும் என்ன டைவர்ஸ் ஆகிறதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆயிருக்கு, அவன் மூலமாக வந்து இது பண்ணியிருக்கேன். தனுஷ், கார்த்திக் குமார், த்ரிஷா, ஆண்ட்ரியா இவங்க எல்லாம் ஒரு டீமு. ஸோ இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதில் நைட்டில் இருந்துட்டு ஒரே ரூமில் இருந்துப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நாள் நான் பார்த்துட்டு நானே போய் கேட்டேன், ஏன்டா அப்படி பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி, நீ ஏன்னு ஒத்துக்கூடா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னேன். அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்க மனதுக்குள் இருக்கும் அந்த ரகசியம் நிறைய விஷயங்கள் சொல்லாததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சொல்கிறாங்க. அதாவது வந்து அவர் வந்து ட்ரக் அடிக்ட்டு. ஸோ கமலஹாசன் அவர்களுடைய பார்ட்டியில் வந்து கூட கொக்கைன் வந்து சாதாரணமாக கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு. ஸோ ஏன் அப்படி பண்ணுறாங்க, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல்? ஏன்னா அங்கே போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இவங்க என்ன திடீர்னு வந்து நான் வேணான்ட்டேன் அந்த பார்ட்டியில் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறாங்களா இல்லை உண்மையை சொல்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. சும்மா அவங்க சொல்கிறத நம்ம வந்து உண்மைத்தன்மை எடுக்க முடியாது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த த்ரிஷா, தனுஷ் எல்லாமே சேர்ந்து கார்த்திக் குமாரை வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக இது பண்ணி இவங்கள இது பண்ண விடாமல் இவங்க நல்லவங்களா இருக்காங்க. அந்த அதே மாதிரி இந்த லீக்ஸ் வந்து சில சுச்சி லீக்ஸ்ன்ட்டு, ஸோ அதுக்கும் வந்து இவங்க பேரை வந்து கெடுத்து விட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணாங்க. மார்பிங் வீடியோ, அது வீடியோ, இந்த வீடியோ அப்படின்ற மாதிரி. ஸோ என்னுடைய முழு சுதந்திரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவங்களா இங்கே வந்து இருக்கவே இல்லை அந்த தனுஷ் இந்த மாதிரி குரூப்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பைல்வானை வச்சு கிழிக்கிறாங்க. ஸோ பைல்வான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு கேஸ் அவன் மேலே வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு மாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், மாமா வேலை பார்த்தாரு. விட்டு படம் எடுக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் போய் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. பெண்களை ஏதாவது இது வேணும்னா நீங்கள் வந்து இங்கே எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் கேஸ்டிங் வேலை வந்து பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு புரோக்கர் தான் இவர். இவரெல்லாம் வந்து சும்மாவே சாகக்கூடாது, ரத்த வாந்தி எடுத்து தான் சாகணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா வந்து அவங்களுடைய வேதனையை வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளவு தூரம், இவ்வளவு வன்மம், இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து மனசில் அந்த லெவலுக்கு ஒன்று வச்சுருக்காங்கன்னா அப்போ அவங்களுடைய லைஃப் வந்து எந்த அளவுக்கு அவங்க கோத்ரூ பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் இப்படி வந்து ஒரு பிரேக்கிங்கான ஒரு இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது நமக்கே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. அதுவும் பைல்வானுக்கு அது வேணும். ஆனால் தனுஷை புகழவும் செய்கிறாங்க. இந்த மாதிரி அவர் வந்து நல்ல ஒரு அப்பா தான், ஐஸ்வர்யா கம்பேர் பண்ணும் பொழுது he is best dad but not a good human being அப்படின்ற மாதிரிலாம் வந்து சரி கொடுக்குறாங்க. அதை இந்த ஆங்கர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இது பண்ணி நீங்கள் அப்போ அதை சொல்கிறீங்க, நல்லவன் சொல்கிறீங்களா கெட்டவன் சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஏற்கனவே இந்த இன்டர்வியூ வந்து தேவையில்லாத மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க ஏற்கனவே பயங்கர ஸ்ட்ரகிளில் இருக்காங்க.
இவனும் கூட வந்து ஏற்றி விடுற மாதிரியே வந்து கேள்வி கேட்டு ஸோ பயங்கரமாக அவங்கள வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டான் அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. ஆனால் சுசித்ரா பொறுத்த வரைக்கும் she needs a good rest actually. அதுதான் எனக்கு வந்து தோணுச்சு அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது. என்னடா அது இவ்வளோ குற்றச்சாட்டு, அதுவும் இல்லாமல் என்னென்னமோ சொல்கிறாங்க, அதுவும் இல்லாமல் அந்த ஆங்கர் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தா அதை ஏற்றி விட்றாங்க. சவுக்கு சங்கர் இது நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது டேய் மூடிட்டு பே கம்முன்றா அப்படின்ற மாதிரி அந்த ஆங்கர் சொல்லியிருந்தார் அப்படின்னா கம்மு அமைதியாக இருந்திருக்கணும். இப்போ அவர் வந்து ஏற்றி விட்டனால இப்போ அவரும் வந்து இப்போ கைது பண்ணிட்டாங்க போலீஸ். ஸோ அதே மாதிரி இந்த நெறியாளர் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா உன்னுடைய வேலை என்ன, அதை வந்து நீ கரெக்டாக பார்க்குற அப்படின்னா ஓகே. நீ பெரிய சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி உட்காந்து கிராஸ் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா ஆங்கர் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கான். அது ரொம்ப கேவலமாக இருந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ எனக்கு தெரிஞ்சு சுசித்ரா அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் பைல்வானுக்கு அதுக்கு வந்து கரெக்டான ஒரு ஃப்ளேவரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுக்கப்புறமும் அவர் திருந்துவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆஹா நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க பிடிச்சிட்டு எங்கனாலும் போவார் போல பைல்வான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் வந்து தோணுது, சரிங்களா? ஆனால் இவ்வளோ ஹர்ட் ஆகியும் சுசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு போல்ட்னஸை காட்டுது. பட் இருந்தாலும் அந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விட்டீங்க அப்படின்னா நாளைக்கு எப்போனாலும் அதை வந்து திருப்பி போட்டு உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கே ஒரு குரூப் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ அது ஒன்று தான் சுசித்ரா வந்து புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ராவுக்கு அந்த காணொலியில் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ கர்மா is பூமராங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் சந்திப்போம் நாளை இன்னொரு சுவாரஸ்யமான டாப்பிக்கில். Good bye.